தகராறு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆபீஸ் டைம்ல தகராறு பண்ணிட்டு இருக்காங்க.
வணக்கங்க, வணக்கங்க. இந்த ஓரியன் ஓரியன்ட் இன்சூரன்ஸ் தான் தமிழ் இருக்காப்பா?
சரிங்களா?
தமிழ் இல்லை இல்லை தமிழ் இல்லை இல்லை ஏன் ஆ சொல்லுங்க சார்.
தமிழ்ல தமிழ் ஆபீஸ் லாங்குவேஜ் எல்லாம் தமிழ்ல கிடையாதுங்க.
சார் தமிழ் போட முடியாது.
ஆபீஸ் ஆபீஸ் லாங்குவேஜ் தமிழ்ல கிடையாது. இது எது?
ஆஃபீஸ் லாங்குவேஜ் தமிழ் கிடையாது.
ஒன்லி ஹிந்தி இங்கிலீஷ் தான் இங்க அங்கே வைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ஒன்லி ஒன்லி ஹிந்தி இங்கிலீஷ் தான்.
இதுதான் இது இது எங்க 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 சார், இது அபிஷியல் லாங்குவேஜ் இங்கிலீஷ் மட்டும்தான்.
அஃபிஷியல் லாங்குவேஜ் ரூல்ஸ் இருக்கு. அதுல வந்து ரீஜனல் லாங்குவேஜ் தமிழ்நாட்டில் தமிழ் இருக்கணும்னு இருக்கு.
சார், நாம் தமிழர்ல இருந்து இங்க வந்து வந்து தகராறு பண்ணிருக்காங்க.
ஆனால் அவர் சொன்னா ஏற்றுக்க மாட்டேங்கிறார்.
இவங்களுக்கு வேற பிரச்சனை இல்லை, ஆனா இங்க வந்து தகராறு பண்ணிருக்காங்க. அபிஷியல் லாங்குவேஜ் இங்கிலீஷ் தாங்க ஓரியண்டல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, சரிங்களா? நார்த் இந்தியால ஹிந்தி தான், இதுதான் அபிஷியல் லாங்குவேஜ். ராஜபாஷான்னு இருக்கு.
ஆ ராஜ்ய பாஷாவா ஹிந்தி?
அதே மீறி வந்து இங்க வந்து தகராறு பண்ணிட்டு கஸ்டமர் வருங்க, அவர் கஸ்டமர் வெயிட் பண்றாரு.
ஆ ஆ வாங்க, முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா.
கஸ்டமர் வெயிட் பண்ணும்போது இவர் ஆபீஸ் டைம்ல தகராறு பண்றாரு, சரிங்களா?
ஹிந்தி ராஜ்ய பாஷா. ஆ ஹிந்தி ராஜ்ய பாஷா. ஹிந்தி உங்களோட ராஜ்ய பாஷா. ஆ தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஹிந்தி ராஜ்ய பாஷாவா?
எது எங்க கம்பெனியோட ராஜபாஷா?
ஆ உங்க கம்பெனியோட ராஜ்ய பாஷாவா?
என்ன எங்க கம்பெனியோட ராஜபாஷா? நீங்க என்ன ஒன்னும் பெரிய எங்க கம்பெனியோட ராஜபாஷா.
ஓரியண்டல் இன்சூரன்ஸ் வந்துட்டு தமிழுடைய ராஜ ராஜ்ய பாஷா ஹிந்தியாமா, தமிழ் கிடையாதாமா.
நீங்க என்ன வேணா பேசுங்க.
பெருந்துறை பெருந்துறை பீகார்ல இருக்குது.
ஆமா, எது எங்க வேணா இருக்கட்டும்,
பெருந்துறை பீகார்ல இருக்குது, தமிழ்நாட்டுல இல்ல. போர்டு மாத்தி காட்டுங்க சார். போர்டு மாத்தி ஒரு வாரத்துல போர்டு மாத்தி காட்டுங்க, மாத்தி காட்டுங்க சார்.
மாத்துங்க மாத்துங்க. உங்களால முடிஞ்சா செய்யுங்க, போய் முடிஞ்சா செய்யுங்கன்னு தான் சொல்றேன்.
முடிஞ்சா சேருமா?
ஆமா, முடிஞ்சா செய்யுங்கன்னு தான் சொல்றேன்.
ஓ முடிஞ்சா செஞ்சிடலாம். முடிஞ்சா செஞ்சா அந்த சவால் விடுறீங்க.
செய்யுங்க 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 செய்யுங்க.
சவால் மேல சவால் விடுறீங்க.
சும்மா இந்த சவால்லாம் வேற பேசுங்க.
அந்த அளவுக்கு சவால் விடுறீங்க. தமிழ்நாட்டுல தமிழ் இருக்கிற சவால் விடுறீங்க. இதுதான் ராஜ்ய பாஷா, இதுதான் ராஜ்ய பாஷா.
என்ன என் கம்பெனியோட ராஜபாஷா என்பது என் கம்பெனியோட இம்ப்ளிமெண்டேஷன்.
கம்பெனியோட ராஜ்ய பாஷாவா? ஆ நான் சொன்னா கேட்க மாட்டாராம்.
நீங்க சொல்லி எல்லாம் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. என் கம்பெனி தான் நான் பேச முடியும். என் கம்பெனி என் கம்பெனி எங்க ஓரியண்டோட எம்ப்ளாயி ஓரியண்டல் சொல்றதா நான் கேட்கணும். நீங்க நாம் தமிழர் சொல்ற கேட்கணும்.
ஆ
நாம் தமிழர் யாரு? எனக்கு என்ன எனக்கு என்ன அதிகாரியா நாம் தமிழர்? நீங்க ஒரு நீங்க ஒரு கட்சி, உங்க கட்சியை வச்சு நீங்க பேசுங்க. உங்க உறுப்பினர்கள்ட்ட பேசுங்க, பப்ளிக் கிட்ட போய் பேசுங்க. என்கிட்ட எல்லாம் பேசக்கூடாது. தயவுசெய்து வெளியில போங்க.
பேசுங்க பேசுங்க. என்ன பேச வெளியே போக சொல்றீங்க இப்ப என்ன?
நீ நீங்க வெளியில போகலன்னா நான் இது அப்படியே வீடியோ வந்து டைரக்டா வந்து போடுங்க போடுங்க, தாராளமா போடுங்க.
நீங்க என்ன சொல்றது? நான் போட சொல்றேன். இப்ப நான் போட பண்றேன். வீடியோ போட சொல்றாரு. வீடியோ
உங்களால முடிஞ்சு போய் போய் மாத்தினா சந்தோஷம். போங்க.
எது வேணா பாத்துக்கலாம்.
சரி, புறப்படுங்க. பேசிட்டீங்களா? புறப்படுங்க.
உங்க பேர் சொல்லுங்க
நான் எதுக்கு சார் பேச சொல்லணும்?
சார். ஆஃபீஸில் ஐடி கார்டு எங்க?
நான் எதுக்கு சார் பேச சொல்லணும்?
ஐடி கார்டு எங்க? ஐடி கார்டு கொடுப்பா.
நான் எதுக்கு நான் எதுக்கு கொடுக்கணும்?
ஐடி கார்டு கொடு.
நீ யாரு ஐடி கார்டு? நீ யாரு ஐடி கார்டு கேட்டுருக்க?
நீங்க கொடு. நான் பப்ளிக் சார். நான் பப்ளிக் சார்.
நீ எங்க முடியும்?
நான் நான் பப்ளிக்.
பப்ளிக் ஐடி கார்டு காமிச்சு அவசியம் கிடையாது. என் அபீஷியல் காமிச்சிட்டு போதும்.
நான் இந்தியன் சிட்டிசன். நான் யார்?
நீ யாரு? நீ நான் நீ நான் நாம் தமிழருக்கு நீ ரெக்கார்டு கொடு.
நான் இந்தியன் சிட்டிசன் சார். நான் தமிழ் சார்.
நீ நாம் தமிழருக்கு ரெக்கார்டு கொடு. என்ன பொசிஷன் இருக்க?
ஏன் நான் இந்தியன் சிட்டிசன் சார். நான் வா போன் பேச மரியாதை இருக்காது பாத்துக்கோ.
நீ நாம் தமிழர் என்ன ரெக்கார்டு கொடுத்துருக்க? நீ நீ எப்ப நீ எப்ப போட்டுருக்க?
வா போன் பேச மரியாதை இருக்காது. வா போன் பேச மரியாதை இருக்காது.
என்ன பையன்? நீ ஆபீஸ்ல வந்து பேசிட்டு இருக்கிற நீ நீ ஆபீஸ்ல வந்து பேசிட்டு இருக்க.
புரியுதா? வா போன் பேச மரியாதை இருக்காது. புரியுது புரியுது. வா போன் பேசாத ஃபர்ஸ்ட்.
என்ன பண்ண முடியும்?
வா நான்.